20 Learn Hindi through Tamil. இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸை பார்க்க போகிறோம். பார்ட் நம்பர் 101. எப்போயெல்லாம் சேனல் லைக் பண்ணுறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் அப்புறமா பேசுவோம். அது ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, பிறகு பேசுவோம், பாத் மே பாத் கரெங்கே, சரிங்களா? பாத் மே பாத் கரெங்கே அப்படின்னா அப்புறமா பேசுவோம்னு அர்த்தம். அப்புறம் வந்து சொல்ல மறந்துட்டேன், அது ஹிந்தியில் எப்படி சிம்பிளாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா, பதானா புல் கயா, பதானா புல் கயா அப்படின்னா வந்து சொல்ல மறந்துட்டேன்னு அர்த்தம். அப்புறம் வந்து இது அவசியம் இல்லை, அது ஹிந்தியில் எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா, இஸ்கி ஜரூரத் நகி ஹே, இஸ்கி ஜரூரத் நகி ஹே அப்படின்னா வந்து இது அவசியம் இல்லை அப்படிங்கிற மீனிங். அடுத்து வந்து ஒரு லெட்ரு வந்திருக்கு, அது ஹிந்தியில் எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா, கோயில் லெட்டர் ஆகையா, சரிங்களா? சரிங்க, ஏதோ லெட்ரு வந்திருக்கு, அது ஹிந்தியில் எப்படி சொல்லுங்கன்னா கோயில் லெட்டர் ஆகையா அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து என்னென்னா முடியாது, அதை வந்து எப்படி ஹிந்தியில் சொல்லுங்க பார்த்தீங்கன்னா, மே நகி கர் சக்தாகும், சரிங்களா? ஆம்பளை ஜென்ஸாக இருந்தால் மே நகி கர் சக்தாகும் சொல்லணும், லேடிஸாக இருந்தால் சக்தி ஹூ சொல்லணும், அவ்வளோதான் வித்தியாசம். மே நகி கர் சக்தாகும் அப்படின்னா வந்து என்னால் முடியாதுங்கிற அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதை எளிதாக செய்ய முடியுமா, அதை நீ ஈஸியாக அதை பற்றி பேச முடியும் அப்படிங்கிறதுக்கு எப்படி சொல்ல பார்த்தீங்கன்னா, தும் ஆராம் சே கர் சக்தா ஹோ, தும் ஆராம் சே கர்த்தா ஹோன்னா நீங்கள் வந்து அதை எளிதாக செய்ய முடியுமாங்கிற மீனிங். அப்புறம் வந்து இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா, அதை ஹிந்தியில் எப்படி பார்த்தீங்கன்னா, இஸ்கே பாரே மே சுனா ஹே கியா, இஸ்கே பாரே மே சுனா ஹே கியா அப்படின்னா வந்து இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்து வந்து என்னால் ஹிந்தி எழுத முடியும், அது ஹிந்தியில் எப்படி சொல்ல பார்த்தீங்கன்னா, மே ஹிந்தி லிக் சக்தா ஹூம், மே ஹிந்தி லிக் சக்தா ஹூம் அப்படின்னா வந்து என்னால் ஹிந்தி எழுத முடியும்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னால் ஹிந்தி புரிஞ்சுக்க முடியும், அது ஹிந்தியில் எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா, மே ஹிந்தி சமஜ் சக்தா ஹூம், மே ஹிந்தி சமஜ் சக்தா ஹூம் அப்படின்னா வந்து என்னால் ஹிந்தி புரிஞ்சுக்க முடியும்னு அர்த்தம். அப்புறம் வந்து இந்த வேலையை உடனே செய், அது ஹிந்தியில் எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா, ஃபடாஃபட் ஏ காம் கரோ, ஃபடாஃபட் ஏ காம் கரோ அப்படின்னா வந்து இந்த வேலையை உடனே செய்யுங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு வந்து இந்த 10 சென்டென்ஸ் போதும். தன்யவாத்.